Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரும்போது தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் கேள்விப்பட்டு வந்து சர்டிஃபிகேட்டை வந்து நிலாவுக்கு கொடுக்காத வந்து கிழிச்சு போட்டுடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் பயங்கர வாக்குவாதம் ஆகிடுது. தாஸ் வந்து பார்த்திங்கன்னா நிலாவை அடிச்சிடுறாங்க. அந்த கோவத்தில் ஏன் மருமகளை அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்ம நடேசன் வந்து பார்த்திங்கன்னா தாஸை வந்து அடிச்சிடுறாங்க. அந்த கோவத்தில் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்து நம்ம நடேசனை வந்து தாஸ் வந்து குத்த வராங்க. அப்போ அவர் கையால் பிடிச்சி தடுத்துடுறாங்க. நடேசன் வந்துட்டு இதை அடிபட்டது கையில். இதை பார்த்ததும் நம்ம நிலா வந்துட்டு கையில் அடிபட்டுச்சு ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க காரில் நடேசனை. அவங்க தாஸும் அந்த டிரைவரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க ஆளுங்கெல்லாம் வந்ததுமே. நிலா வந்துட்டு பதற்றத்தோட, அதாவது காரில் வந்துட்டு நிறைய ரத்தம் வந்துருச்சு, கையில் அடிபட்டுருச்சு, நீங்கள் எதுக்காக அவங்களோட சண்டை போட்டீங்க, சர்டிஃபிகேட் இல்லா கட்டி இருந்துட்டு போகுது, நீங்கள் எதுக்காக அண்ணாங்கிட்ட போயிட்டு சண்டை போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து இப்போ பாருங்கள் உங்களுக்கு தான் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு உள்ள நடேசனை வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்போது அங்கே ஸ்டாஃப்ஸ் வந்து கேட்குறாங்க, நீங்கள் இவங்களுக்கு என்னாச்சு, இதில் ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னுடைய மாமா அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணுறாங்க. நிலாவுமே அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்காக. அதுக்கப்புறம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு நடேசன் வந்து நல்லபடியாக வந்து குணமாயிடுறாரு. இப்போ வந்துட்டு இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா கை வலி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா லேசாக தான் வலிக்குது, ஒன்றும் இல்லைம்மா எனக்கு அப்படின்னு, நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்காதம்மா அப்படின்னு நடேசன் வந்து சொல்கிறாங்க. இப்போ நிலா இருந்துட்டு சரி வாங்க நம்ம போயிட்டு தாஸ் மேலே என் அண்ணன் மேலே போய் போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்துட்டு நடேசன் வந்து வேணாம்மா, அதுதான் எனக்கு ஒன்றும் இல்லை, எதுக்காகம்மா பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை வேணாம், அவன் கேஸ் கொடுத்தா திரும்பவும் உனக்கு தான் ஏதாவது ஆபத்தாகும், உன்னை தான் ஏதாச்சும் அவன் பண்ணிடுவான், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் நிலாவும் வந்து பார்த்திங்கன்னா காரில் கிளம்பி வீட்டுக்கு வந்து திருவண்ணாமலை இது வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்போது சோழனும் சேரனும் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நிலா வீட்டுக்கு போயிட்டுருக்கும்போது எங்கேப்பா வாங்கியாச்சா, இன்னும் வீட்டுக்கு வரலையே, நேரம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பக்கத்தில் வந்துட்டோம், அவள் தான் வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. என்னப்பா என்னாச்சு ஒரு மாதிரியாக பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், வந்துட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. நம்ம நடேசன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்களை எதுவுமே சொல்ல வேணாம் வீட்டில் யார்கிட்டையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
இதை எப்படிங்க மறைக்காது இருக்க முடியும், கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்து சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போனதுமே அவங்கள பார்த்ததுமே கையில் அடிபட்டிருக்கிறது நடேசனை பார்த்ததுமே எல்லாரும் அங்கே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு கையில், எப்படிப்பா இவர் எப்படி உன் கூட வந்தார் அப்படின்னு சேரன் வந்து கேட்குறாங்க. நான் ஒத்தையில் போகிறேன்ல, யாரையும் கூட்டிகிட்டு போகல, என் தனியாக போகிறேன்றதுனால எனக்கு பாதுகாப்பாக இவர் என் கூட போகும்போதே திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். போயிட்டு அங்கே போன இடத்துல பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம், இவர் என் அண்ணன் வந்து அங்கே வந்துட்டான், விஷயம் கேள்விப்பட்டு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்காது கிழிச்சு போட்டு என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லவும் சேரன் வந்து கேட்குறாங்க, என்னாச்சுப்பா உனக்கு என்ன அடிபடலைல அப்படின்ட்டு. எனக்கு எதுவும் அடிபடலைண்ணா, என்ன தான் வந்து இவர் காப்பாற்றிட்டாரு, இவர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருப்பேன், எனக்கு என்ன ஆயிருக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு வந்த ஆபத்தை இவர் போய் தாங்கி பிடிச்சி இவருக்கு ஆபத்தாயிடுச்சு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அவன் எப்படி அங்கே வந்தான், அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அதுதாங்க எனக்கும் தெரியல, நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தான் யாரோ வந்து கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க, அதனால தான் அவன் கேள்விப்பட்டு வந்து என் சர்டிஃபிகேட் வேறு கிழிச்சு போட்டுட்டான், இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இருந்த ஒரு வழியும் போயிடுச்சு அப்படின்னு நிலா வந்து சொல்லி புலம்பிகிட்ருக்காங்க. நடேசன் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காரு நிலா கிட்ட, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுமா, ஏதாச்சும் ஒன்று பண்ணி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிலா வந்து நிலா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க நடேசன். சரி நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சேரனும் அவரை நடேசனை கூட்டிகிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. இப்போது நம்ம பல்லவன் வந்து பார்த்தீங்களா நிலா கிட்ட வந்து, அண்ணி உங்களுக்கு எதுவும் அடிப்படலைல்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு எதுவும் இல்லை பல்லவா, எனக்கு வந்து ஆபத்தை தான் அவர் என்னை காப்பாற்றிட்டாரு, எனக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சர்டிஃபிகேட் தான் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு பல்லவன்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணி அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க அண்ணி அப்படின்னு நம்ம பல்லவனும் சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சேரன் வந்துட்டு நிலாவையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. இல்லைண்ணா எனக்கு வேணாம், எனக்கு பசிக்கல அப்படின்ற மாதிரி நிலா வந்து சொல்கிறாங்க. கொஞ்சமாச்சு சாப்பிடுப்பா, வெறும் வயிற்றோடு எப்படி படுக்கிறது, கொஞ்சமாவது சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கம்பல் பண்ணி கொஞ்சமாக வந்து சாப்பிட வச்சு படுக்க வைக்கிறாங்க. நிலா வந்து சாப்பிடும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அதேவே பற்றி தான் யோசிச்சுட்ருக்காங்க. சாப்பிட்டு போய் ரூமில் படுக்க போகும்போதும் அதே தான் பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. என் சர்டிஃபிகேட் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சோழன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலாவோட ரூமுக்கு வந்து போகிறாங்க. உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடுறாங்க. உள்ளே போயிட்டு என்னங்க அதுவே யோசிச்சுட்ருக்கீங்களா, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு நிலா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.
இல்லைங்க, சர்டிஃபிகேட்டு கிழிஞ்சது கூட எனக்கு பெரிய பிரச்சனையாக தெரில. அவர் என் அண்ணன் குத்த போகும்போது எனக்கு அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏதோ சின்ன காயத்தோடு தப்பிக்கிச்சிட்டாரு. ஆனால் இதுவுமே ரொம்ப ரத்தம்லாம் கையிலேருந்து போயிடுச்சு. எனக்கு பார்த்ததுமே ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க, இவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்ட்டு. எனக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட பரவாயில்ல, எனக்காக பாதுகாப்புக்காக என் கூட வந்துட்டு அவருக்கு இப்படி ஆயிடுச்சு, அதுதாங்க எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சோழன்கிட்ட. விடுங்க, அதுதான் சின்ன காயத்தோட எதுவும் ஆகாமல் வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எல்லாரும் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் நிலா வந்துட்டு பார்த்திங்கன்னா நடேசன் கிட்ட பேச வராங்க. இப்போது நிலா வந்துட்டு பார்த்திங்கன்னா நடேசனை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் கெட்டவர் இல்லை, நல்லவர் தான். அவர் வந்து கொலை பண்ணியிருப்பாரோ பண்ணலையோ அது வேறு விஷயம். ஆனால் அவர் நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாரு, எனக்காக உயிரையும் கொடுக்க துணிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்துட்டு அவங்க மேலே இறக்கப்பட்டு அவர் மேலே இருக்கிற தப்பான அபிப்பிராயம் போயிட்டு இப்போ எப்படி இருக்கு கை அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை போய் விசாரிக்கிறாங்க நம்ம நிலா. எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்ல, எனக்கு சரியாயிடுச்சு, அவ்வளோதான், இதெல்லாம் அப்படியே சும்மா காத்தோட்டத்தில் ஆறி போயிடும், இதெல்லாம் பெரிய காயமா அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப thanks, என் கூட எனக்காக ஹெல்ப்புக்கு வந்தீங்க, நீங்கள் வராமல் இங்கே இருந்துருக்கலாம்ல, நீங்கள் வந்ததுனால தானே இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தனியாக எப்படிம்மா உன்னை அவ்வளோ தூரம் அனுப்புறது, என்ன இருந்தாலும் நீ என் மருமக இல்லையா, அவங்க கூட வந்து தானே ஆகணும் சப்போர்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நடேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிலா கூட. ரொம்ப thanks அப்படின்னு நிலா வந்து நடேசன் கிட்டே சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, இதுக்கு எதுக்காக thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சர்டிஃபிகேட்க்கு வேறு ஏதாச்சும் வழி இருக்கான்னு நீ அதை பற்றி மட்டும் யோசிமா, என்னை பற்றி எதுவும் யோசிக்காத, இதெல்லாம் சரியாயிடும், நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு சொல்லி நடேசன் வந்து நிலா கிட்டேயும் சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலாவுமே சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறாங்க. போயிட்டு இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம சேரனுக்காக பொண்ணு பார்க்குற வேலையில் ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பொண்ணுங்களோட ப்ரொஃபைல்ஸ் ஃபோட்டோஸ் வந்து வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்துட்டு சேரன், சோழன், பாண்டியன் எல்லாருமே வந்து கூப்பிட்டுக்கிட்டு உக்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா எதையோ பற்றி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. நிலா வந்து அதை கவனிக்கிறாங்க. நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோ காட்டி இந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு நம்ம கேட்டுட்ருக்கோம், அண்ணன் எதையோ யோசிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை சோழனுமே வந்து கவனிக்கிறாங்க. இப்போது சோழன் நிலா கிட்ட வந்து அந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நாம் என்னதான் அண்ணனுக்கு நிறைய பொண்ணுங்களை பார்த்து பிடிச்சிருக்கான்னு கேட்டாலையும் அண்ணன் மனசில் இன்னுமே கார்த்திகா தான் இருக்காங்க. அவங்கள மறந்தால் மட்டும்தான் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இன்றைக்கி ரோட்டில் சைட்டுக்கு அண்ணனை கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது அந்த கார்த்திகாவும் அவங்க அம்மாவும் போனாங்க.
கார்த்திகாவை பார்த்ததுமே அண்ணனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுங்க, கண் கலங்கிட்டே வந்தாங்க. நான் கூட கேட்டேங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சமாளிச்சாச்சு. என்னங்க பண்ணுறது, இப்போ நம்ம வேறு பொண்ணு பார்த்து அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அண்ணன் வந்து கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்களா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் தாங்க எனக்குமே சந்தேகமாக இருக்குது. கார்த்திகாவால் அண்ணனுக்கு கார்த்திகாவை மறக்க முடியல அப்படின்னு நிலாவுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சேரனும் சோழனும். நம்ம எதுக்கும் அண்ணா கிட்ட கார்த்திகாவை பற்றி இன்னொரு முறை பேசி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.